அனைவருக்கும் வணக்கம். நமக்கு எஜுகேஷன் வெப்சைட்டில் பார்த்திங்க அப்படின்னா, தமிழகத்தில் அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகளும் பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் படிப்புகளை தொடங்க கோரிக்கை. அதாவது பேராமெடிக்கல் கோர்சஸ் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகளும் தொடங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரிகளும் பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அரசு மற்றும் தனியார் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் BSc nursing, B Pharm, BPT, BASLP, அதாவது செவித்திறன், பேச்சு மற்றும் மொழி நோய் குறியியல் உள்ளிட்ட 19 வகையான துணை மருத்துவ படிப்புகள் இருக்குது. இந்த படிப்புகளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 2024-25 இந்த கல்வியாண்டுக்கான அட்மிஷன் வந்து tnhealth.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்லேயும் tnmedicalselection.org அப்படிங்கிற வெப்சைட்லேயும் ஜூன் 21ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். 12th இவங்க எல்லாமே பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா. பிஃபார்ம் படிக்க அரசு மருத்துவக் கல்லூரிகள், அதாவது 2 அரசு மருத்துவக் கல்லூரிகள், பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 6 அரசு கல்லூரிகள் உட்பட துணை மருத்துவ படிப்புகளுக்கு மொத்தம் எவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 14 அரசு கல்லூரிகள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் 350க்கும் மேற்பட்ட தனியார் கல்லூரிகள் இருக்குது. இந்த தனியார் கல்லூரியில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபீஸ் இதெல்லாமே அதிகமாக இருக்கிறதுனால பொதுமக்கள் சமூக ஆர்வலரும் கேட்டபோது தனியார் மருத்துவக் கல்லூரியில் துணை மருத்துவர்களுக்கு பார்த்திங்கன்னா படிக்க லட்சக்கணக்கில் வந்து கட்டணம் செலுத்த வேண்டியுள்ளது. அரசு கல்லூரியில் 2200க்கும் மேற்பட்ட இடங்களும், தனியார் கல்லூரியில் பார்த்திங்கன்னா அரசு ஒதுக்கீடுகளில் பார்த்திங்கன்னா சுமார் 15,000 இடங்களும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மொத்தமுள்ள இடங்களில் 85% அதிகமான இடங்கள் தனியார் கல்லூரியில் தான் இருக்குது. அதனால் துணை மருத்துவ படிப்புகளை அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரியிலும் தொடங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ஏழை மாணவர்கள் பயன்பெறுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. இது வந்து எல்லா அரசு மருத்துவக் கல்லூரிகளையும் தொடங்கினாங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் சீட்ஸ் இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். ப்ளஸ் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அது வந்து ரொம்பவே பயனுள்ளதாகவும் இருக்கும். ஒரு சில டாக்டர்ஸ் அவங்களுடைய சங்கங்கள் இது எல்லாமே இன்னொரு எஜுகேஷன் வெப்சைட்டில் அதுலேயுமே கோரிக்கை இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க, இதுலேயும் பார்த்தீங்கன்னா துணை மருத்துவ படிப்பு இடங்களை அதிகரிக்காதது ஏன், முதல்வருக்கு டாக்டர்கள் கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நியூஸில் வந்து போட்டிருந்தாங்க. இதுலேயும் அதே மாதிரியான தகவல் தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதிகப்படியான தனியார் கல்லூரிகள் தான் இருக்குது, அரசு கல்லூரிகளில் ஏன் வந்து திறக்கலை அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால் அதில் வந்து அரசு கல்லூரிகள்லையும் இந்த மாதிரியான பேராமெடிக்கல் கோர்சஸ் வந்து திறக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து திறந்தால் எல்லாத்துக்கும் மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்கும். அந்த மாதிரியான நியூஸ் வந்து வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.